அட என்னப்பா இது, annamalai இவ்வளோ கோபமா பேசி நம்ம பார்த்ததே இல்லையே, மனுஷன் இவ்வளோ தூரம் எமோஷனல் ஆயிட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவரோட ப்ரெஸ் மீட் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா இவர் வந்து ப்ரெஸ் மீட் நடத்தியிருந்தாரு. இதுல காவல்துறையை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டாருங்க மனுஷன். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? எஃப்ஐஆரை போய் லீக் பண்ணிருக்கீங்க. ஒரு பொண்ணு போல்டா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, அவளோட பேர்ல இருந்து அவளோட ஜாதகத்துல இருந்து எல்லாத்தையுமே வெளியிட்டு அவங்களோட குடும்பத்தையே இப்படி சுக்குநூறாக்கிட்டீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? எப்படி உங்களால இந்த மாதிரி நடந்துக்க முடியுதுன்னு மனுஷன் இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு வந்து பேசியிருக்காரு. இதுல இவர் இவ்வளோ தூரம் கோபப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எஃப்ஐஆரை வந்து லீக் பண்ணியிருக்காங்க. அதுல எஃப்ஐஆர்ல என்ன எழுதுனதா இவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து ஆண் நண்பர் கூட பேசிட்டு இருந்தா, அதுவும் ஒதுக்குப்புறமா பேசிட்டு இருந்தா, இப்படி இருக்கும்போது தான் ஒரு பையன் வந்து மிரட்டிருக்கான்னு இது மாதிரிலாம் எழுதிருக்கீங்களே, நீங்க என்ன சொல்ல வரீங்க? அந்த பொண்ணு மேலதான் தப்பு அப்படின்றத கிரியேட் பண்றீங்களா? அந்த பொண்ணு மேலதான் தப்பு இருக்க மாதிரியும் அந்த பொண்ணை மிரட்டின அந்த பையன் மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரிலாம் நீங்க எஃப்ஐஆர் எழுதி வச்சிருக்கீங்க. இந்த எஃப்ஐஆரை படிக்கும்போது எனக்கு ரத்தம் கொதிக்குது, எப்படிதான் உங்களால இவ்வளோ கீழ்த்தனமா நடந்துக்க முடியுதுன்னு எஃப்ஐஆர் லீக்கான இந்த ஒரு விஷயத்துக்கு annamalai அவர்கள் பயங்கரமா கொந்தளிச்சு வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே இவர் சொன்னது 100% உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். பொதுவாக இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா பெண்கள் ஏதாவது புகார்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொண்ணோட பேர்ல இருந்து எதையுமே வெளியிடாம அந்த எஃப்ஐஆர் எல்லாம் அவ்வளோ சீக்ரெட்டா வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த எஃப்ஐஆரை கேஷுவலா வந்து லீக் பண்ணியிருக்காங்க. இதுலயும் இந்த விஷயத்துல annamalai அவர்கள் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்துல வந்து நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. அப்ப எவ்வளவு தூரம் இந்த கேஸ்ல ரொம்ப கேஷுவலா வந்து நடந்திருக்காங்கன்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. இதனாலதான் இந்த விஷயத்துல காவல்துறையை annamalai அவர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் ஆல்ரெடி இந்த கேஸ்ல பிடிச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்க ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர் தான் அப்படின்னு ஆல்ரெடி போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. ஆனா அந்த விஷயத்துக்கு ஒரு சில திமுக அமைச்சர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, annamalai வாயை திறந்தாலே பொய்யா சொல்றாருப்பா, இவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு இது மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் annamalai அவர்கள் ஆதாரத்தோட பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஞானசேகரன் வந்து திமுக அமைச்சர்களை மீட் பண்ணி நிறைய தடவை பேசியிருப்பாரு பாத்தீங்களா, அந்த ஒரு போட்டோஸ் எல்லாத்தையுமே பிரஸ் மீட்ல வந்து காமிச்சிருக்காரு. இதை பாருங்க, இந்த ஞானசேகரன் திமுகல இருக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் எந்த கட்சியில வேணா இருந்துட்டு போய்கிட்டோம். ஆனா ஒரு தப்பை திரும்ப திரும்ப செய்யறாரு அப்படின்னா அவர் இந்த திமுக அப்படின்ற போர்வையை பயன்படுத்தி தானே வந்து செய்யறாரு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு பொசிஷன்ல இருக்கோம், நம்ம எந்த தப்பு பண்ணாலும் நம்மளை அவ்வளோ ஈஸியாக பிடிக்க மாட்டாங்க, நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற தைரியத்துல தான் இவர் வந்து இந்த மாதிரி தப்பை வந்து பண்றாரு. ஏன்னா இவர் இப்பதான் இந்த தப்பை பண்ணா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு.
அப்போவே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இவரை வந்து வாண்டட் லிஸ்ட்ல வச்சு இவரை வந்து கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் நீங்கள் எதையுமே பண்ணாமல் இவர் உங்கள் கட்சியில் இருக்காரு அப்படின்றதுக்காண்டி நீங்கள் அவரை கண்டுக்காம அசால்ட்டாக விட்டுட்டீங்க. இதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விவகாரத்தில் இவ்வளோ தூரம் சந்தேகம் எழுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கரெக்டாக அந்த கல்லூரி வளாகத்தில் இருந்த சிசிடிவி வந்து ஒர்க் ஆகவே இல்லைங்க. இதனால தான் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்துல லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதான் ஆல்ரெடி நிர்பயா ஃபண்டு வந்து இருக்குல்ல, அதை வச்சு சிசிடிவியை கூட ஒழுங்காக மெயின்டைன் பண்ண தெரியாதா? சிசிடிவியவே ஒழுங்காக மெயின்டைன் பண்ண துப்பு இல்லை, நீங்களாம் 1 ட்ரில்லியன் எக்கனாமியை பற்றி பேசுறீங்களா? அதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல மட்டும் சிசிடிவி இருந்துருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ எஃபெக்டிவாக வந்துருந்துருக்கும், யார் மேலே தப்புன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ பாருங்க, அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு மர்மமாக இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இவர் சொன்னதும் 100% உண்மைதாங்க. இதே அந்த இடத்துல கரெக்டாக ஒர்க் ஆகிற சிசிடிவி மட்டும் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது போய் தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட பயந்துட்டு ஓடி போயிருப்பாங்க. எப்பா இங்கே மட்டும் நம்ம ஏதாவது பண்ணோம் நம்ம வந்து மாட்டிக்குவோம், ஆதாரம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பயந்துருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல சிசிடிவி ஒர்க் ஆகாதனால தான் இவ்வளோ பெரிய தப்பை பயப்படாமல் பண்ணியிருக்காங்களோன்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் இந்த கேஸில் வந்து நிறைய சந்தேகங்கள் எழுற மாதிரி வந்திருக்கு. இப்போ இதனால தான் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு விமர்சனம் பண்ணுற மாதிரி பல கேள்விகளை வந்து தொடர்ந்து அடுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இவர் இவ்வளோ தூரம் வந்து கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. இதுக்கு வந்து தமிழக அரசு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க, இந்த ஒரு கேஸ்ல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் விட அண்ணாமலை அவர்கள் கடைசியில ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு பார்த்தீங்களா, அதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்ககிட்டலாம் சாஃப்டா அரசியல் பண்றனால ஒரு பிரயோஜனம் இல்லை, உங்ககிட்டலாம் செட்டே ஆகாது, இனிமேல் பாருங்க நான் உங்ககிட்ட எப்படி நடவடிக்கை எடுக்க போறேன்னு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவை ஆட்சியிலேருந்து கீழே இறக்குற வரைக்கும் இனிமேல் நான் செருப்பே என் காலில் வந்து போட மாட்டேன்னு இவரோட செருப்பு தூக்கி போட்டிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது தான் எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்காக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து திமுகவை எதிர்த்து என்னோட வீட்டு முன்னாடி நாளைக்கு சவுக்கால என்னை வந்து அடிக்க போறேன், 6 தடவை நான் வந்து அடிக்க போறேன், இந்த அளவுக்கு என்னோட மனசே ரொம்ப கஷ்டமா வந்து இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் வந்து கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. உண்மையிலே இவரோட கோவம் வந்து 100% நியாயமான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆனதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கவே முடியாது. எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டு ரொம்ப கேஷுவலாக வந்து அரசு இருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்தே இந்த விஷயத்துல ரொம்ப கேஷுவலாக தான் தமிழக அரசு இருக்காங்களோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தவுடனே நிறைய அரசியல் தலைவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு கூடிய சீக்கிரத்துல இதுக்கு வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆனா இதுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, மாணவிக்கு நடந்த பிரச்சனை இது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, இதை ஏன் அரசியலாக்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசினாரு. இப்போ இதை தொடர்ந்து எஃப்ஐஆர் லீக்காக இருக்கிற சம்பவம் வேற எல்லாருக்குமே அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது எவ்வளோ ஒரு சீரியஸான விஷயம், இது எவ்வளோ தூரம் சீரியஸாக ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணாமல் இதை வந்து போகிற போக்கில் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்களோ அப்படின்னா நமக்கு வந்து தோணுது. இப்போ annamalai அவர்கள் இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு பேசியிருக்காரு. இதுக்கப்புறமாவது தமிழக அரசு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இந்த விஷயத்துக்கு ஏன் annamalai அவர்கள் இவ்வளோ தூரம் எமோஷனல் ஆகுறாரு, இவ்வளோ தூரம் கோவப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. உண்மையிலே இந்த ஒரு சம்பவம் அவர் மனசுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா அவர் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் அரசியலுக்கு வந்ததுக்கான காரணமே ஒரு பொண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை தான். அந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்க முடியல, அந்த பொண்ணை காப்பாற்ற முடியல அப்படின்றதுக்காண்டி தான் அவர் தன்னோட பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு அரசியலுக்கு வந்தாரு. அப்பேற்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னோடனே அவர்னால அதை ஏற்றுக்கவே முடியல. இதனால தான் அவர் இவ்வளோ தூரம் அக்ரஸிவாக வந்து பேசியிருக்காரு. இந்த எஃப்ஐஆரை படிக்கும்போது எனக்கு ரத்தம் கொதிக்குது, எப்படி ஒரு பொண்ணை வந்து நீங்கள் தப்பாக குற்றம் சாட்ட முடியும்னு. இதனால தாங்க இவர் இவ்வளோ தூரம் வந்து கொந்தளிச்சிருக்காரு. உண்மையிலே இவரோட கோபம் நியாயமானதாக தான் நமக்கு வந்து தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்களோட இந்த ஒரு பேட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.